திருச்சிற்றம்பலம். வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம திருமந்திரம் பாடல்கள் அறுபத்தி நாலு அறுபத்தஞ்சு பார்க்க போகிறோம். IraiArulOli பாருங்க, உள் ஒளியை பெருக்குங்க.
பாடல் அறுபத்தி நான்கு. நீர்மேல் எழுத்து. அண்ணல் அருளால் அருளும் சிவாகமம் எண்ணிலி கோடி தொகுத்திடும் ஆயினும் அண்ணல் அறைந்த அறிவு அறியாவிடின் எண்ணிலி கோடியும் நீர்மேல் எழுத்தே.
பாடலோட பொருளை இப்போ நம்ம தெளிவாக பார்க்கலாம். தண்ணி மேலே எழுதுகிற எழுத்து எப்படி நிலைக்காமல் இருக்குமோ அதே மாதிரி தான் ஆகமங்களுடைய உட்பொருளை அறியாமல் கற்பது அதுவும் நிலைக்காது. அப்போது மெய்ப்பொருள் அறிந்து தான் ஆகமங்களை கற்க வேண்டும். ஆகமங்களை கற்கும்போது மெய்ப்பொருள் தெரியலன்னா அதை கற்பதனால் பயனில்லை அப்படின்றத சொல்கிறார். மெய்ப்பொருள் அறிவதே அறிவு அப்படின்றத இந்த பாடல் மூலமாக திருமூல சித்தர் அவர்கள் சொல்கிறார். சரி வாங்க நண்பர்களே, அடுத்த பாடலை பார்ப்போம். பாடல் அறுபத்தைந்து. அன்றே சொல்லப்பட்டது. மாரியும் கோடையும் வார்பனி தூங்க நின்று ஏரியும் நின்று அங்கு இளைக்கின்ற காலத்து ஆரியமும் தமிழும் உடனே சொல்லி காரிகையார்க்கு கருணை செய்தானே. பாடலோட பொருளை இப்போ நம்ம விரிவாக பார்க்கலாம்.
மாரியும் கோடையும், அதாவது மாரினா மழைன்னு நம்ம எல்லாருக்கும் தெரியும், கோடைனா வெயில் காலம். வார்பனி தூங்க நின்று குளிர்காலத்தை சொல்கிறாரு. அங்கு இளைக்கின்ற காலத்து, அதாவது படைப்பு காலம். இதெல்லாம் உருவாகிறதுக்கு முன்னரே, படைப்பு காலம் தொடங்குறதுக்கு முன்னாடியே இறைவன் பராசக்தி, அதாவது அருட்சக்தி அம்மை பராசக்திக்கு ஆகமத்தை வடமொழியிலும் தமிழிலும் உபதேசித்து அருளினான். அடேங்கப்பா, இந்த படைப்பு காலம் தொடங்குறதுக்கு முன்னாடியே பராசக்தி அம்மைக்கு என்ன சொல்லி தந்திருக்காரு? வடமொழியிலையும் தமிழிலையும் உபதேசித்து அருளியிருக்கார் ஆகமங்களை. சரிங்க நண்பர்களே, மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.